தமிழ்நாடு முழுவதும் அரசியல் தலைவர்கள், வேட்பாளர்கள் வீதி வீதியாக சென்று பிரச்சாரத்தை தொடங்கியுள்ளதால் நாடாளுமன்ற தேர்தல் களம் சூடுபிடித்துள்ளது.
அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சேலம் தொகுதி வேட்பாளருடன் சென்று பிரச்சாரம் மேற்கொண்டார். பெரிய சோரகை என்ற பகுதியில் மக்களிடம் துண்டு அறிக்கை வழங்கி ஆதரவு திரட்டினார். அப்போது ஆரத்தி எடுத்த பெண்களுக்கு பணம் கொடுக்க முயன்ற வேட்பாளர் விக்னேஷை கண்டித்த எடப்பாடி பழனிசாமி விளையாட்டுத்தனமாக இருக்கக்கூடாது என்றும் கடிந்து கொண்டார். தேனியில் திமுக வேட்பாளர் தங்க தமிழ்ச்செல்வனை ஆதரித்து பங்களாமேடு, பெரியகுளம் உள்ளிட்ட பகுதிகளில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பரப்புரை மேற்கொண்டார். நாடாளுமன்ற தேர்தலில் இந்திய கூட்டணி வெற்றி பெற்றதும் தேனி மாவட்ட மக்கள் பயன்பெறும் வகையில் நிறைவேற்றப்படும் திட்டங்களை பட்டியலிட்டார்.
முல்லை பெரியாறு அணையை பலப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும். வாழை மற்றும் திராட்சைக்கான மதிப்பு கூட்டு தொழிற்சாலை அமைக்கப்படும். போடியில கொட்டுக்குடி ஆற்றின் குறுக்கே அணை கட்டப்படும். திண்டுக்கல் சபரிமலை ரயில் பாதை அமைத்து தரப்படும்.
வேலூரில் போட்டியிடும் நடிகர் மன்சூர் அலிகான் மீன் சந்தைக்கு சென்ற மக்களிடம் வாக்கு சேகரித்தார். அப்போது மீன்களை சுத்தம் செய்தும் வெட்டி கொடுத்தும் ஆதரவு திரட்டினார். ஒன்றிய இணையமைச்சரும் நீலகிரி தொகுதி பாஜக வேட்பாளருமான எல் முருகன் தேர்தல் நடத்தை விதிகளை மீறியதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. அவினாசி லிங்கேஸ்வரர் கோயிலுக்கு தாமரை சின்னம் பொறித்த துண்டை அணிந்து சென்று வாக்கு சேகரித்ததாகவும் அவர் மீது நடவடிக்கை எடுக்கவும் கோரிக்கை விடுத்துள்ளனர். மத்திய சென்னை தொகுதி திமுக வேட்பாளர் தயாநிதி மாறன் தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் மக்களை சந்தித்து வாக்கு சேகரித்தார். இதனிடையே ராயப்பேட்டை தியாகராய நகரில் நடைபெற்ற பாக முகவர்கள் கூட்டத்தில் பங்கேற்ற அவர் பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார். கரூரில் அதிமுக வேட்பாளருக்கு ஆதரவாக முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். கோயிலில் வழிபாடு நடத்திவிட்டு திறந்த வேனில் சென்று அவர் ஆதரவு திரட்டினார். திருச்சியில் மதிமுக வேட்பாளர் துரை வைகோ அறிமுகம் மற்றும் இந்திய கூட்டணி கட்சி செயல் வீரர்கள் கூட்டம் நடைபெற்றது. அமைச்சர்கள் கே என் நேரு, ரகுபதி, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி உள்ளிட்டோர் கலந்து கொண்டு பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினர். கூட்டத்தில் பேசிய வேட்பாளர் துரை வைகோ தனது தந்தையான வைகோ குறித்து பேசும்போது கண் கலங்கினார்.
அந்த சகாப்தத்துக்கு தலைவர்கள் வந்துருக்கூடாது, அரசியலுக்கு வந்திருக்கிறார். எங்க எங்க கட்சிக்காண்டி, எங்க அப்பாக்காண்டி முப்பது வருஷம் உழைச்சி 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 தேஞ்சிட்டாங்க எங்க ஆளுங்க.
விருதுநகர் தொகுதி பாஜக வேட்பாளர் ராதிகா சரத்குமார் திருமங்கலம் பகுதியில் உள்ள அலுவலகத்துக்கு சென்றபோது அக்கட்சி நிர்வாகிகள் பலரும் அவருடன் செல்ஃபி எடுத்துக் கொண்டனர். தொடர்ந்து பேசிய அவர் அடுத்த முப்பது நாட்களுக்கு குடும்பத்தை மறந்து கடுமையாக உழைக்க வேண்டும் என தெரிவித்தார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.